ஸ்ரீராம். Tamil Uthayan சேனலுக்கு நண்பர்களே, சகோதர சகோதரர்களே, உங்களுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். இது மகாலய பக்ஷம். ஓகே, மகாலய பக்ஷம் என்று கூறப்படும் இந்த மாசம். ஓகே, மகாலய திவசம் எப்படி பண்றது, அமாவாசை, மகாலய அமாவாசையில நம்ம என்ன பண்ணலாம், ஓகே, சிரார்த்தம் சரியா சரி என்னால பண்ண முடியல, இது எப்படின்னாக்க எளிமையாக பண்ணுவது எப்படி நீங்க பார்க்கலாங்க. எளிமையாக சரியாக செய்யலாம் எப்படி என்பதை நம்ம இதுல பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான விஷயம் நண்பர்களே. என்னன்னாக்க பல பேர் நம்ம தொடர்பு கொள்றாங்க. என்ன அப்படின்னா வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு, குருஜி இது மாதிரி வந்து நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனா நம்ம இருக்கிற இடத்துல பண்றதுக்கு வசதி இல்லை, நாங்க வெளிநாட்டுல இருக்கோம் அல்லது சிட்டில இருக்கோம், ஏதோ ஒரு ரீசன், ஓகே, பண்றதுக்கு எங்களால முடியல, இப்ப எப்படி நம்ம பண்றது, எங்க அப்பா அம்மாக்கெல்லாம் நல்லது நடக்கணுமே, எங்களுக்கு ஏற்கனவே பித்ரு தோஷம் வேற சொல்றாங்களே, நாங்க என்ன பண்றது அப்படிங்கிறாங்க. இதை தவிர சில தாய்மார்கள் சகோதரிகள் எப்ப பார்த்தாலும் தொடர்பு கொண்டு எங்க அண்ணன் தம்பிகள் வந்து சரியா பண்றாங்களா தெரியல, அல்லது அவங்க பண்ண முடியல, அல்லது எங்களுக்கு அண்ணன் தம்பிகள் இல்லை, நாங்க பண்ணலாமா, ஓகே அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கறாங்க. இதெல்லாம் நம்ம இதுல அட்ரஸ் பண்ண போறோம். இது எனக்கு வந்து மூணாவது வந்து எனக்கு வந்து தெரியல, எங்க அப்பாவுக்கு வந்து புண்ணிய திதி எப்பன்னு தெரியல, அவர் வந்து ஜனவரி 5ஆம் தேதி இறந்தாருன்னு தெரியும், ஆனா வந்து எனக்கு என்ன திதி இதெல்லாம் தெரியலையே, நான் எப்படி பண்றது அப்படிங்கிறது. அல்லது சில பேருக்கு வந்து அதுவும் தெரியாது. ஓகே, எங்க தாத்தாவுக்கு பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனா அவருக்கு வந்து இது தெரியலையே, எப்படி பண்றது, இப்படிலாம் கேட்கறாங்க. ஓகே, அதை மனசுல வச்சுட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பண்றோம், எப்படி எளிமையாக சரியாக நீங்கள் தவசம் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஓகே, தர்ப்பணம் எப்படி பண்ணணுங்கிறதுக்காக நம்ம வீடியோ பண்ணிருக்கோம், அதையும் நான் இங்க அட்டாச் பண்ண போறேன். தர்ப்பணத்துக்கும் தவசத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, தர்ப்பணம் எப்ப பண்றது, தவசம் எப்ப பண்றது, இதையும் நம்ம இதுல அட்ரஸ் பண்ண போறோம். ஓகே, நீங்க அதனால தயவு செஞ்சு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ அதிகமா ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதோட இல்லாம நம்ம நிறைய சமஸ்கிருதம் சொல்லித்தரோம். ஓகே, வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லித்தரோம். கல்யாண போர்டு வச்சிருக்கோம், அதாவது வந்து மேரேஜ் அலையன்ஸ் பார்த்து தரதுக்கு. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு இன்னைக்கு இப்ப வந்து இப்ப பித்ருதோஷத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தோம், இது ஒண்ணு என்னன்னா கல்யாணமே ஆக மாட்டேங்குது வர வர. உங்க வீட்டுல ஏதாவது குழந்தைங்க இருந்து உங்களுக்கு வேணும்னாக்கா அல்லது நீங்க பாத்துட்டு இருக்கீங்கன்னாக்கா தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் நம்பர் எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கு. ஓகே, இதை தவிர நம்ம நிறைய சேவை காரியங்கள்ல இன்வால்வ் ஆயிருக்கோம். இவங்களுக்கு நம்ம பண்ற வேலைகள் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க இந்த வீடியோவை தயவு செஞ்சு எவ்வளவு பீப்புள்கிட்ட ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க. அதோட இல்லாம காமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு. ஓகே, அதோட இல்லாம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் உதயனை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்க. அதோட இல்லாம நம்மளோட தினசரி ஒரு தார்மீக மெசேஜும் வருது. அதுல நீங்க பங்கெடுத்துட்டீங்கன்னாக்க வெறும் வாட்ஸ்அப் அனுப்பிச்சா போதும் எங்களுக்கு. நம்மளோட எல்லா சேவையும் ஃப்ரீ. ஓகே, தானம் எடுத்துப்போம், ஆனா வந்து எதுக்கும் சார்ஜ் பண்ண மாட்டோம். ஓகே, +1 647 964 4790ங்கிற நம்பருக்கு நீங்க ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க பேர் என்ன, எந்த ஊரு, எந்த மொழியில வேணும் அப்படின்னு உங்களுக்கு அது வந்துடும். ஓகே, ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஆதரவு கொடுங்க, தானம் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த புண்ணிய காலத்துல தானம் பண்ணணும்னாலும் இதோ இருக்கு, நம்மளை தொடர்பு கொள்ளலாம். அல்லது bharatmarg.comனு இந்த வெப்சைட்டு, அதுக்கு போயிட்டு நீங்க வந்து இந்த டொனேட் now பட்டனை கிளிக் பண்ணியும் பண்ணலாம். ஓகே நண்பர்களே, இப்ப நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். என்ன அப்படின்னாக்க, மஹாளய திவசம் அமாவாசை சிரார்த்தம் எளிதாக சரியாக செய்யலாம். எப்படி? இந்த 15 நாட்கள் நம்ம முன்னாடி தர்ப்பணம் போட்டிருக்கோம். எல்லாருக்கும் கண்டிப்பா இந்த மாசத்துல இந்த கிருஷ்ணபக்ஷத்துல, ஓகே, இது வந்து கிருஷ்ணபட்சம்னா தேய்பிறை. ஓகே, இதுல வந்து இந்த 15 16 நாள் அமாவாசை முடிய தினசரி தர்ப்பணம் செய்ய வேண்டும். தினசரி தர்ப்பணம் செய்யணும். ஓகே, எப்படி எளிமையா பண்றது எனக்கு இந்த டீட்டெயிலாம் தெரியாது, அதுக்கு தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த டிஸ்கிரிப்ஷன்லயும் அந்த வீடியோவை நான் ஆட் பண்ண போறேன், கண்டிப்பா பார்க்க வேண்டிய வீடியோ. ஓகே, சோ அது இப்ப ரெண்டாவது, இப்ப சிரார்த்தம் பண்றது. ஓகே, எங்க அப்பாவுக்கு தவசம் பண்ணணும், எங்க அம்மாவுக்கு தவசம் பண்ணணும், ஆனா எனக்கு திதி தெரியலையே அப்படிங்கிறாங்க. நான் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்ல போறேன். உங்களுக்கு திதி தெரியல அப்படின்னாக்க கவலைப்படாதீங்க. திதி தெரிஞ்சிருக்கணும். ஓகே, தெரியல அப்படின்னா நீங்க கவலைப்படாதீங்க. எவ்வளவோ சகோதர சகோதரிகள் என்னை கூப்பிட்டு கேட்கறாங்க, எனக்கு திதி தெரியலையே, எங்க அப்பாவுக்கு நான் எப்படி அவங்க ஆத்மா சாந்தி அடைறதுக்கு நான் என்ன பண்ணணும்? இது ரொம்ப அற்புதமான விஷயம். பசங்க வந்து அப்பா அம்மாவுக்காக கேர் பண்றாங்க பாருங்க, அதை விட வந்து ஒரு அற்புதமான விஷயம் வேற எதுவுமே கிடையாது. அவங்க நல்லா இருக்கணும்னு நான் இப்ப பார்த்தாலும் நினைச்சுக்கிறது. ஓகே, சோ இப்ப என்னன்னாக்க எப்படி பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, அதுக்கு பெஸ்ட் நம்ம சாஸ்திரப்படி என்ன அப்படின்னாக்க, யார் யாருக்கெல்லாம் திதி தெரியாதோ, யார் யாருக்கெல்லாம் திதி தெரியாதோ அவர்கள் இந்த அமாவாசை மகாலய அமாவாசையில் சிரார்த்தம் செய்யலாம். அது சர்வ சிரார்த்த தினம். ஓகே, அப்ப நீங்க யாருக்கு வேணாலும் பண்ணலாம். ஓகே, எத்தனை பேருக்கு நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணலாம். ஓகே, அதுக்கேத்த மாதிரி பிண்ட தானம் பண்றது அதெல்லாம் பண்ணி நீங்க பண்ண முடியும். ஓகே, சோ அது ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு. இதை தவிர இப்ப நிறைய சகோதரிகள் வந்து, சகோதரிகள் தாய்மார்கள் கூப்பிட்டு, குருஜி இது மாதிரி வந்து நம்ம வந்து எங்க அண்ணனால முடியல, தம்பியால முடியல, அல்ல அண்ணன் தம்பி இல்ல, நாங்க சிரார்த்தம் பண்ணலாமா அப்படின்னாக்க கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா என்கிட்ட எந்த முடிய எந்த சாஸ்திரத்தையும் காமிச்சது இல்ல. See, middleman says differently, that is different. Okay, forget about it. Okay, எனக்கு இது முடிய எந்த சாஸ்திரத்தையும் காமிச்சு இது முடிய யாரும் சொன்னதில்லை பெண்கள் பண்ணக்கூடாதுன்னு. அப்படி இருக்க, ஆனா இப்ப என்னால ஃபுல் சிராதம் பண்ண முடியல அப்படின்னு பல பேர் என்ன சொல்றாங்கன்னாக்க, ஏன்னா நான் வந்து வெளிநாட்டுல இருக்கேன், அல்லது நான் இருக்கிற இடத்துல வசதி இல்லை, நான் வேற எங்கேயோ வடக்க உட்கார்ந்து இருக்கேன், எனக்கு தெரியல எப்படி பண்றதுன்னு, தயவு செஞ்சு எனக்கு ஒரு அப்படி ஒரு வழி சொல்லுங்க, நான் எங்க இருந்தாலும் பண்ற மாதிரி. அதுதான் இந்த வீடியோவோட பர்பஸ். எளிமையாக இத பாருங்க. என்ன சொல்றாங்க, அதாவது அமாவாசை மஹாளய திவசம். ஓகே, மஹாளய திவசம் இது பித்ருபக்ஷம் என்றும் சொல்லப்படுகிறது, மகாலய பக்ஷம் என்றும் சொல்லப்படுகிறது. இதுல தவசம், அமாவாசை, சிரார்த்தம் எப்படி எளியதாக சரியாக செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, இங்க பாத்தீங்கன்னா 3 வழி இருக்கு தவசம் பண்றது. நம்ம சாஸ்திரம் என்னைக்குமே சனாதனத்துல வந்து நமக்கு வழி கொடுத்திருக்காங்க. நம்ம முன்னோர்கள் பெரிய கருணையோட பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னாக்க, முதல் வழி எப்படின்னாக்க முழு சிரார்த்தம் பண்றது. ஒரு பிராமணரை கூட்டு, ஒரு பண்டிட்ஜியை கூட்டு, அவர் வந்து உங்களுக்கு விதி படி உங்களுக்கு வேதம் சொல்லி உங்களுக்கு சிரார்த்தம் செஞ்சு நீங்க பிராமணருக்கு போஜனம் கொடுத்து, இது என்ன சொல்றது, காக்காய்க்கு சாதம் போட்டு, பசுமாட்டுக்கு சாதம் போட்டு சிரார்த்தம் பண்றது. இதுல இன்னொரு விஷயம் நீங்க புரிஞ்சுங்க. பல பேரை என்ன கூப்பிடுறாங்க, கூப்பிட்டு அதாவது வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புவாங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தான் இருக்குல்ல, உங்கள்கிட்டயும் இருக்கு. ஓகே, வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, குருஜி இது மாதிரி வந்து நாங்க வந்து எங்களால தவசம் பண்ண முடியல, பசுமாட்டு கொடுக்கலாமா, இல்லது எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அனாத ஆசிரமம் இருக்கு, அல்லது ஏழை மக்களோட குடிசைகள் இருக்கு, அங்க போய் நாங்க அன்னதானம் பண்ணலாமா? அப்சலூட்லி நீங்க பண்ணலாம். ஆனா ஒண்ணு தெரிஞ்சுங்க, அது உங்கள் முன்னோருக்காக பண்ணும் சிரார்த்தம் ஆகாது. அதனால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். ஆனால் உங்கள் பெற்றோர்களின் அந்த ஆத்மா இருக்கு இல்லையா, அதற்கு அது நல்லது செய்யாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் வழி கொடுத்துருக்கு. நான் இப்போ வந்து பயங்கர பசியோட இருக்கேன்னு வச்சுங்க, ரொம்ப பசி, 3 நாளா சாப்பிடல. நீங்க வந்து எனக்கு ஒரு பெரிய இது மாதிரி ஒரு நெய் டப்பாவை கொடுத்து, நீங்க குருஜி நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா சாப்பிட முடியுமா? நெய் வந்து காஸ்ட்லி இன்னும். ஓகே, சாப்பாட்டை விட நான் உங்களுக்கு நல்லதா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து, அல்லது வந்து நான் உங்களுக்கு ஒரு நல்ல பாத்திரம் தரேன், ஓகே அதை வச்சுங்க அப்படின்னா இதெல்லாம் யூஸ் கிடையாது. அது மாதிரி தான் கௌ சேவை இம்பார்ட்டன்ட். பசுமாட்டுக்கு கொடுக்கறதோ, போஜனம் கொடுக்கறதோ, அனாதை ஆசிரமத்துல கொடுக்கறதோ, ஏழைகள். ஆனா நீங்க உங்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டும் என்றால், முன்னோர்களின் பசியாற்ற வேண்டும் என்றால், அந்த நரகத்துல மாட்டிட்டு இருக்கும் சில ஆத்மாக்கள், சில இது வந்து கடந்துட்டு இருக்கும். ஏன்னா பெரிய ஜெர்னி இது. இந்த உயிர் போனதுக்கு அப்புறம் தான் நம்ம உண்மையான இது ஆரம்பிக்குது. இது மாதிரி பல கோடி ஜென்மங்கள் நம்ம எடுத்து வரோம். ஓகே, இதை பத்தி நான் கருட புராணத்துல இருந்து வீடியோ பண்ணிருக்கேன், கண்டிப்பா நீங்க பார்க்க வேண்டிய வீடியோ. ஓகே, சோ என்ன அப்படின்னாக்க, இப்ப வந்து நீங்க அதனால என்ன பண்ணுவீங்கன்னாக்க, இதை நான் வந்து அங்க கொடுக்கலாமா அப்படின்னா இது வந்து அவங்களுக்கு போகாது. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, அவங்களுக்கு போறதுக்கு எப்படி காக்காய்க்கு சாதம் போட்டால் பித்ருக்களுக்கு போகுதோ அதே போல் பிராமண தானம் செய்தால்தான், பிராமண போஜனம் கொடுத்தால்தான் அவங்களுக்கு போகும். ஓகே, நான் இதுக்கு எல்லா பிராமணனும் குவாலிஃபைடா எப்படிப்பட்ட ஆளா இருக்கணுங்கிறத பத்தி தனியா ஒரு வீடியோவும் பண்ணியிருக்கேன். இதுல ஒரு பிரீஃப் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகே, ஒரு ஸ்னாப்ஷாட். ஓகே, சோ இப்ப அடுத்தது என்னன்னாக்கா, அது மாதிரி ஃபுல் இது பண்ணலாம். அப்படி பண்ண முடியலையே என்னால அப்படின்னு கேட்டாக்க, நீங்க அடுத்த கட்ட நம்ம சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னாக்க, பிராமணர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு கால் கழுவி நமஸ்காரம் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு, ஏன் நான் இதெல்லாம் பண்ணணுமா, இது ஏன் நான் பண்ணணும், என்ன மாதிரி ஒரு ஆள் தானே அப்படிங்கிறது இல்ல கேள்வி. ஏன்னாக்க இங்க வர பிராமணர்கள் அவர்களாக வரவில்லை, அவர்கள் நமது மூதாதையர்களின் ரெப்ரசன்டேட்டிவாக வருகிறார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஓகே, அதனால தான் நீங்க அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் எடுக்கும் போது நீங்க வந்து அவங்க காலில் விழல, யாரு உங்க அப்பா, தாத்தா, முத்தாத்தா இவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் எடுக்கிறீர்கள். அவங்க வந்து வெறும் ரெப்ரசன்டேட்டிவ் தான் என்பதை மறந்து விடாதீர்கள். அது மாதிரி வந்து இந்த அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு, விதிப்படி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு திருப்த போஜனம், அதாவது திருப்தியான சாப்பாடு. ஏன்னா அங்க சாப்பிட்றவங்களுக்கு நிறைய ரெகுலேஷன் இருக்கு, முன்னாடி சாப்பிடக்கூடாது, பின்னாடி சாப்பிடக்கூடாது அவங்க. ஓகே, அது மாதிரிலாம் நிறைய விதிகள் இருக்கு. அதனால அவங்களுக்கு வந்து அன்னைக்கு ஃபுல்லா ஆடுற மாதிரி, அவங்களுக்கு பசி ஏறுற மாதிரி இது பண்ணி தட்சணை வச்சு கொடுத்து இது மாதிரி ஒரு பண்றது. இப்ப சில சகோதரிகள் சகோதரர்கள் என்ன சொல்றாங்கன்னாக்க, நாங்க இருக்கிற இடத்துல இப்படிலாம் எங்களுக்கு பிராமண என்ன நான் கண்டிஷன்ஸ் காமிக்க போறேன். என்னன்னாக்க, பிராமணன் வந்து சீட்டாடுபவனாகவோ, சிகரெட்டு பிடிச்சிட்டு தண்ணி அடிக்கிறவனாகவோ, மாமிசம் சாப்பிடுபவனாகவோ, பொய் சொல்லுபவனாகவோ, அம்மா அப்பாவை அம்மா அப்பாவுக்கு மரியாதை செய்யாதவனாகவோ, இப்படியெல்லாம் கண்ட பொண்ணோடையும் சுத்துவனாகவோ, பொண்டாட்டி இல்லாம வேற ஒருத்தரோட ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறவனாகவோ, இப்படியெல்லாம் இருப்பவன் பிராமணனாக நீங்க வந்து சர்டிபிகேட்ல வேணா பிராமின்னு போடலாம். நான் யாரு, நான் வந்து பிராமினுங்க அப்படின்னு, நான் வந்து ஐயருங்க, நான் வந்து ஐயங்காருங்க, இதெல்லாம் நீங்க போடலாம். ஆனா கருட புராணத்தில் பகவான் கூறுகிறார், இவர்களை நீங்கள் பிராமண தானம் கொடுக்கவோ, இவர்களுக்கு பிராமண போஜனம் செய்யவோ இவர்களை கூப்பிட உகந்தவர்கள் அல்ல. ஓகே, பக்தியோட பூஜா பாட்டு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இல்ல அப்படி இல்லைனாக்க, அதுக்காக தான் அவர் என்ன சொல்றாருன்னா, பல்லு உடைஞ்சிருக்க கூடாது, கை நகத்துல சொத்த இருக்கக்கூடாது, இதெல்லாம் நிறைய கண்டிஷன் இருக்கு. ஓகே, நிறைய லிஸ்ட் இருக்கு யாரு குவாலிஃபைடு அப்படின்னு பார்த்து. ஏன்னா கிரிமினலா இருக்கக்கூடாது, பிட் பாக்கெட் அடிக்கிறவன் இருக்கக்கூடாது, ஏமாத்துறவன் இருக்கக்கூடாது, பொய் சொல்றவன் இருக்கக்கூடாது, இப்படிலாம். ஓகே, சோ இப்படிலாம் பார்த்து பண்ண வேண்டியிருக்கு. இப்ப அதனால எங்க ஊர்ல வந்து அப்படிலாம் எங்களுக்கு வந்து பிராமணர்கள் கிடைக்க மாட்டாங்க, நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு அடுத்தது வந்து என்ன அப்படின்னாக்க, அன்னதானாத்மிக் சங்கல்பிக் ஸ்ராத் அப்படின்னு இதுக்கு பேர். சங்கல்பம் மூலமாக சிரார்த்தம் செய்வது. ஓகே, நான் இதுல வந்து இன்னும் ஒரு அடி போய் இன்னும் நெக்ஸ்ட் லெவலுக்கு நான் போறேன். அதனால என் கூட கண்டிப்பா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. என்ன அப்படின்னாக்க, அன்னதானாத்மிக் சங்கல்பிக் சிரார்த்தம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, நீங்க வந்து இவங்க பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க வீட்டுல நாங்க வந்து பிராமணரை கூப்பிட்டு சாப்பாடு போடணும்னு நினைக்கிறவங்க, மேபி அவங்க வீட்டுல வந்து சுச்சுவேஷன் சரியில்லை, அவங்க வந்து வீட்டுல உடம்பு சரியில்லாம இருக்கலாம், வீட்டுல சமைக்க முடியாம இருக்கலாம், அல்லது சில இடத்துல பிராமணர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, அங்க வந்து மாமிசம் சமைக்கிற வீடா இருக்கும், அங்க வந்து சாப்பிட வர்றதுக்கு அவங்க சங்கோஜப்படலாம். ஓகே, இப்படிலாம் பல சுச்சுவேஷன்ஸ் இருக்கு. ஓகே, அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணலாம்னாக்க, இது பேர் சுயம் பாக் என்று பெயர். இதுல என்ன பண்ணுவீங்க அப்படின்னாக்கா, அவங்களுக்கு வேண்டிய ஒரு நாளைக்காவது அட்லீஸ்ட் வர்ற மாதிரி. ஓகே, அதுக்கு மேல கொடுக்கறது உங்க மனசை பொறுத்தது. ஓகே, எவ்வளவு தானம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் வேண்டிய மளிகை சாமான், காய்கறி இதெல்லாம் சமைக்கிறதுக்கு கொடுத்து, அவங்களே அவங்க திருப்தி போஜனம் பண்ணிக்கிறதுக்கு கொடுத்து, அதோட தட்சணையும் வைத்து, ஏன்னாக்க எந்த தானமும் பூர்த்தி ஆகாது தட்சணை கொடுக்காட்டா. ஞாபகம் வச்சுக்க, நான் தான் தானம் பண்றேனே அப்புறம் எதுக்கு தட்சணை அப்படிங்கிறது இல்ல, தட்சணை கொடுக்கணும். அன்னைக்கு சமையலுக்கு அவங்க பண்ற மின்சாரத்துல இருந்து எல்லாமே நம்ம கொடுக்கறது தான். அப்படி இருக்கணும். அதுதான் பேரு சுயம்பாக் தானம் பேரு. ஓகே, இப்ப நான் அதை பத்தி சொல்ல போறேன், அதனால பாருங்க. ஏன்னா இது வந்து எல்லாராலையும் பண்ண முடியும். சில பேர் எனக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன் இத்தனை வருஷம் நம்மளை வளர்த்துருக்காங்க பெற்றோர்கள், அவங்களுக்காக கொஞ்சம் நேரம் கொடுக்க கூடாதா? சரி, நேரம் இல்லைன்னாக்க இந்த சுயம்பாக் தானத்துல வந்து 15 நிமிஷம் ஆகும். இது உங்களுக்கு இருக்கா டைம்? 10 நிமிஷம் இருக்கா? ஓகே, இப்ப பாருங்க என்னென்ன கொடுப்பீங்க சிரார்த்தத்துக்குன்னு சொல்லிட்டு என்னென்ன கொடுப்பீங்க அப்படின்னாக்க, நீங்க வந்து கிராசரிஸ் கொடுப்பீங்க. என்ன என்ன கிராசரி? இது மாதிரி இதை பாருங்க, பருப்பு இருக்க வேண்டும். ஓகே, பருப்பு. நான் இதுல காமிக்கிற பாக்கெட்லாம் வந்து எங்கிட்ட இருக்கிற பாக்கெட். ஓகே, இவ்வளவு பெருசு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க கொடுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு நாளைக்காவது சாப்பாட்டுக்கு வர மாதிரி கொடுக்கறது அவசியம். ஓகே, இது மாதிரி பருப்பு கொடுத்து, ஓகே, பருப்பு, அப்புறம் வந்து இது ஜீரா. ஏன்னா வைஷ்ணவர்கள்லாம் வந்து மசாலா வாங்க மாட்டாங்க, மசாலா சாப்பிட மாட்டாங்க. அதனால ஜீரா. ஓகே, அவங்களே என்ன பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது மாதிரி வெல்லம். ஓகே, ரொம்ப அவசியம் வெல்லம். ஓகே, வெல்லம், மஞ்சப்பொடி. அப்புறம் இதுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். என்னன்னாக்க மிளகா பொடி. இதெல்லாம் சின்ன பாக்கெட்டு கூட அவைலபிள் இருக்கு. என்ன என் பாக்கெட்டை பாக்கெட்டு நீங்க பயந்துடாதீங்க, என்னடா இவ்வளவு பெரிய பாக்கெட்டை காமிக்கிறாரு அப்படின்னு. ஓகே, ஸோ மிளகா பொடி. அதாவது இதுக்கு ஒரு பெரிய மகத்துவம் இருக்கு. இதோ மிளகா, சேப்பு மிளகா, உப்பு. ஓகே, உப்பு வந்து கல்லு உப்பா இருந்தா நல்லது. கல்லு உப்பு. ஓகே, டேபிள் சால்ட் இல்லாம கல்லு உப்பா இருந்தா நல்லது. ஓகே, ஏன்னாக்க உப்பு தானத்துக்கு பெரிய மகிமை உண்டு. உப்பு தானம், மிளகா தானம். ஓகே, இதுக்கு சர்க்கரையும் கொடுக்கணும். இதுல சர்க்கரையும் வச்சு கொடுப்பீங்க. இதுக்கெல்லாம் பெரிய மகத்துவம் இருக்கு. இதுக்கு உப்பு, மிளகா, புளி. ஓகே, புளி இங்கே வச்சிருந்தேன், உங்களுக்கு காமிச்சனா இல்லையா தெரியல. ஓகே, இதோ இருக்கு புளி. புளி தானம். இதுக்கெல்லாம் வந்து பெரிய மகத்துவம் இருக்கு. நீங்க இப்ப யாராவது பிராமணரை கூட்டு நான் உங்களுக்கு உப்பு மிளகா புளி கொடுக்குறேன் தானமா அப்படின்னா அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா அதுக்கு அதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க அவங்க, உப்பு மிளகா புளி. ஓகே, ஆனா இந்த சுயம்பாக்குல மத்ததோ ஐட்டத்தோட சேர்த்து இதையும் வச்சீங்கன்னா அவங்க எடுத்துப்பாங்க. ஓகே, அதனால இது ரொம்ப அவசியம். ஓகே, அதனாலதான் உங்களுக்கு இது சொல்றேன். அது மாதிரி ஒரு 2 கிலோ 3 கிலோவாவது அரிசி. ஓகே, அரிசி அப்புறம் ஒரு பாக்கெட்ல கவர்ல போட்டு கொடுத்துடலாம். அல்லது எப்படி பேக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து எவ்வளவு சின்னதா பண்ணணுங்கிற பண்ணலாம், எவ்வளவு தானம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் கொடுக்கலாம். நீங்க ஜாஸ்தி கொடுக்கறது உங்களுக்கு நல்லது. ஓகே, நம்ம என்ன நினைச்சு போனாக்கா நம்ம அப்பா அம்மாவுக்கு நல்லதுன்னு நினைச்சுப்போம், அது கரெக்ட் தான். ஆனா உங்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் இருக்கு பாருங்க. பல பேருக்கு குழந்தை பிறக்க மாட்டேங்குது, கல்யாணம் ஆக மாட்டேங்குது, கல்யாணம் ஆனாக்கா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒத்துமை இருக்க மாட்டேங்குது, வேலை போயிடுது, பைசா இருக்க மாட்டேங்குது. பல விஷயங்கள்ல மனசு கஷ்டப்படுறதுக்கெல்லாம் காரணமே பித்ரு தோஷம் தான். ஏன்னா நம்ம அவங்கள நம்ம பாத்துக்கிறதே இல்லை வர வர. ஓகே, இதோட நெய் வேணும். இது வந்து பெரிய டப்பா, இதை பார்த்து பயந்துராதீங்க. உங்களுக்கு எவ்வளவு கொடுக்க முடியுமோ கொடுங்க. ஓகே, நெய், பால், தயிர். ஓகே, இது எல்லாம் வச்சு கொடுக்கணும் நீங்க. ஓகே, பால், தயிர், அப்புறம் காய்கறி ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, காய்கறி இது பாருங்க, கீரை இருக்கிறது ரொம்ப அவசியம். கீரை, இது மாதிரி மிளகா, இது நம்ம இது குடமிளகான்னு சொல்லுவோம் இல்லையா அது. ஓகே, இது சவு சவு இருக்கு. ஓகே, அது மாதிரி கேரட்டுன்னா கேரட்டு, பீன்ஸு. ஓகே, இது மாதிரி காய்கறிகள். இதை வந்து உருளைக்கிழங்கு போடுறதுன்னா போடலாம். இது மாதிரி என்ன நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க காய்கறி. ஆனா ஒண்ணு ஞாபகத்துல வச்சுங்க, இது எல்லாம் வந்து நல்ல விதமாக இருக்க வேண்டும். நீங்க மாட்டுக்கு எப்படிடா சீப்பா பண்ணலாம்னு நினைச்சிட்டு நீங்க போயிட்டு உடனே சீப்பா வாங்கிட்டு வந்து நல்லா இல்லாத ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னாக்க உங்களுக்கு புண்ணியம் கிடைக்காது. ஓகே, அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி எங்க அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச ஐட்டங்களை வைக்கலாமா அப்படின்னா வைக்கலாம். ஓகே, அதுல எந்த தப்பும் கிடையாது. யாருக்கு நீங்க சிரார்த்தம் பண்றீங்களோ அவங்களுக்கு என்ன ஐட்டம் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வைக்கலாம். ஓகே, ஆனா ஒண்ணு நீங்க மனசுல வச்சுங்க, என்ன அப்படின்னாக்க அதை நீங்க வைக்கலான்னு போது நீங்க வந்து என்ன பண்றோம் அப்படின்னாக்க, ஓ அதை வைக்கலாம் அப்படின்னாக்க, நான் வந்து எங்க அப்பாவுக்கு வந்து பீடி பிடிக்கும் அல்லது வந்து மாமிசம் சாப்பிடுவாரு, அதெல்லாம் வைக்கலாமா அப்படின்னா அதனால பாவம் வரும். சாத்வீகமான சாமான்கள். இப்ப இதுல வந்து எங்க அப்பாவுக்கு வந்து திரட்டி பால் பிடிக்கும் அப்படின்னா அதை வைக்கலாம். எங்க அப்பாவுக்கு பீடி பிடிக்கும்னு வைக்கலாமான்னா முடியாது. ஓகே, அது மாதிரி சாத்வீகமாக பெருமாளுக்கு என்ன அமச பண்ணுவீங்களோ அது மாதிரி ஐட்டங்கள் வைக்கலாம். ஓகே, சோ நண்பர்களே, இத மாதிரி வைக்கிறதோட இல்லாம கடைசியா தெற்கு முகம் பார்த்து ஓகே அவங்களுக்கு கொடுத்து அவங்க காலில் விழுந்து கொடுக்கும்போது இது மாதிரி ஒரு தாம்பூலமும் வைப்பீர்கள். தாம்பூலத்துல பழங்கள், ஓகே, வெத்தலை பாக்கு பழம், அது மாதிரி தட்சணை, ஓகே, உங்க மனசுக்கு ஏத்த மாதிரி தட்சணை, அதை வச்சு நீங்க அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி உங்க மூலமா எங்க முன்னோர்களுக்கு போய் சேர்ந்து அவர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும் என்று வேண்டிக் கொண்டு அவங்க காலில் வைக்கணும். காலில் விழுந்து ஆசீர்வாதம் எடுத்துக்கணும். ஓகே, இதுதான் முறை. ஓகே, இப்ப சில பேர் சொல்றாங்க எங்களுக்கு அது மாதிரி ஒருத்தரை கூப்பிடுறது கூட எங்களுக்கு வந்து கிடைக்கலைங்களே, அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்ப என்ன பண்ணலாம்னாக்க, இதோ இருக்கு நம்ம நம்பர். பிராமண போஜம் பண்ணணும்னாலோ, கௌ சேவா பண்ணணும், ஓகே, பசுமாட்டுக்கு தானம் பண்ணணும், சேவை பண்ணணும், பிராமண போஜனம் பண்ணணும்னாலோ நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா, இதோ இருக்கு நம்ம வாட்ஸ்அப் நம்பர், இது மூலமா தொடர்பு கொண்டோ, ஓகே, அல்லது நேரா bharatmarg.comனு மேல இருக்கு பாருங்க, அங்க போயிட்டு நீங்க வந்து நேரா அதுல டொனேட் now button இருக்கும், அதுல வந்து டொனேட் நவ்னு போட்டு நமக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிட்டீங்கன்னாக்க நம்ம வந்து நாங்களே இந்த சாமான்லாம் வாங்கிடுவோம். வாங்கி தானத்துக்கு வச்சுட்டு உங்களுக்கு கூப்பிட்டு உங்களுக்கு ஆசீர்வாதமும் வழங்கி விடுவோம். ஓகே, இது வந்து இன்னொரு வழி பண்றதுக்கு. இல்ல அதுக்கு எனக்கு வேற யாராவது இருக்காங்க அப்படின்னாலாம் வெரி நைஸ். ஓகே, ஆனா உங்களுக்கு வேணும்னாக்க இது நம்ம மூலமா நீங்க தானம் பண்ணலாம். ஓகே, இதை நம்ம எடுத்துப்போம் இந்த தானத்தை, புரியுதுங்களா? ஸோ இதுதான் வாட்ஸ்அப் நம்பர், வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இப்ப தர்ப்பணத்துக்கும் தர்ப்பணம் பண்றோம். நாங்க வந்து நீங்க சொல்றீங்க இந்த 16 நாள் தர்ப்பணம் பண்ணணும்னு, நம்ம வந்து இதுவும் பண்ணணுமா, சிரார்த்தமும் பண்ணணுமா? ரொம்ப நல்ல கொஸ்டின். ஆன்சர் வந்து ஆமா. ஏன்னா தர்ப்பணம் என்பது என்னன்னாக்க ஜலம் கொடுப்பது, எள்ளு போட்டு ஜலம் கொடுக்குறோம். எதுக்கு அப்படின்னாக்க நம்ம அம்மா அப்பாவுக்கு அவங்க ஆத்மா யாருக்காக நம்ம பண்றோமோ அவங்க ஆத்மா துடிச்சிட்டு இருக்கும் பசியிலையும் தாகத்திலையும். அந்த தாகம் போற்றுவதற்காக நம்ம கொடுக்குறோம். சிரார்த்தம் என்ன அப்படின்னாக்க சாப்பாடு கொடுக்குறோம். ஓகே, இதுதான் வித்தியாசம் ரெண்டுத்துக்கும். ஓகே, சோ பெண்கள் பண்ணலாமா? அம்மா நான் உங்களுக்கு இந்த பதில் சொல்றேன். என்ன அப்படின்னாக்க, பெண்கள் பண்ணலாம் நான் முன்னாடி சொல்லிட்டேன். இந்த சுயம் பாக்கு இருக்கு இல்லையா, இது வந்து யாரு வேணா பண்ணலாமேம்மா, யார் வேணா பண்ணலாமே. எங்க அண்ணன் தம்பி தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. அவங்க பண்ணாலும் நீங்களும் பண்ணலாமே, தப்பு இல்லை. அவங்க பண்றாங்க பண்ணல எது இருந்தாலும் அவங்களுக்கு ஓகே, நீங்க பண்ணலாம் இதுல. அதனால நீங்க வந்து பண்ண முடியாது, எங்க அப்பா அம்மாவுக்கு நாங்க பண்ண முடியாம இருக்கோமே அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒண்ணு தெரிஞ்சுங்க, நம்ம சனாதன தர்மத்துல பெண்களுக்கு என்னைக்குமே உயரிய மகத்துவம் உண்டு. ஆண்கள் பண்ற எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு எந்த விதத்திலுமே தடை கிடையாது. ஓகே, அது நம்ம இதுல பல அதற்கான உதாரணங்கள் இருக்கின்றன. ஓகே, சோ இது ஒண்ணு. ஆனா இந்த சுயம் பாக்குங்கிறது வந்து எல்லாருக்கும் நீங்க பண்ணலாம். அதனால உங்களுக்கு உங்க அப்பா அம்மாவை நினைச்சு அவங்க ஆசீர்வாதம் வரணும் என்று வேண்டிக் கொண்டு நீங்கள் இதை பண்ணலாம், தவறில்லை. ஓகே, அது மாதிரி திதி தெரியலன்னாக்க நான் முன்னாடி சொல்லிட்டேன், அமாவாசை அன்னைக்கு நீங்க பண்ணலாம். ஓகே, யாரா இருந்தாலும் சரி, யாராவது அண்ணன் தம்பி, பக்கத்து வீட்டுல இருக்கவங்க, ஃப்ரெண்டு, உங்க வீட்டுல வேலை செஞ்சவங்க யாராவது திடீர்னு இறந்து போயிட்டாங்க, யாரா இருந்தாலும் சரி, யாருக்கா பறவைகள், பட்சிகள், உலகத்துல இருக்கவங்க, நரகத்துல இருக்கிறவங்க, எல்லாருக்கும் பண்ணலாம் நம்ம இந்த அமாவாசை அன்னைக்கு. ரொம்ப அருமையான மகாலய அமாவாசை இது வந்து பித்ருக்களுக்குன்னே வந்தது. ஆனா இந்த 16 நாளும் கிருஷ்ணபட்சத்துல எல்லா நாளும் இந்த தர்ப்பணம் பண்ணி, ஓகே, இது ஏன் எதுக்குங்கிற வீடியோக்களை நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே அட்டாச் பண்றேன், கண்டிப்பா நீங்க பாருங்க. ஓகே, வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கண்டிப்பா எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் தோ உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க நம்ம வாட்ஸ்அப்லையும் தொடர்பு கொண்டு நம்மளோட தினசரி ஒரு தார்மீக மெசேஜையும் பெற்று, ஓகே, இது பயனடையுங்கள். வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாலும் நீங்க வந்து நமக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஆன்சர் பண்ண நம்ம முயற்சிப்போம். காமெண்ட்லையும் போடுங்க. ஓகே, இப்போ வீடியோ பிடிச்சிருக்குன்னா நிறைய பீப்புள்கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா பித்ருதோஷம்ங்கிறது இன்னைக்கு வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கு. எல்லாம் போற இடத்தெல்லாம் பித்ருதோஷம். ஏன்னா நம்ம யாருமே பித்ருக்களுக்கு எதுவும் பண்றது கிடையாது. ஓகே, இங்கேருந்து போனாக்க நம்ம 13 நாள் காரியத்தையே விட்டுட்டு 13 நாள் பிஸியா, 13 நாள் காரியம் பண்ணணும், அதையே விட்டுட்டு நம்ம வந்து பிஸியா இருக்குன்னு சொல்லிட்டு 2-3 நாள்ல முடிச்சுட்டு கிளம்பி போறோம். முன்னாடிலாம் சொல்லுவாங்க, நேத்து இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலுன்னு. இன்னைக்கு அன்னைக்கே பால் ஊத்தி போறானுங்க, எல்லாம் பண்ணி அவ்வளவுதான், பேக் ஆஃப், முடிஞ்சு போச்சு. ஓகே, ஆனா இறந்ததற்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதுக்கு தான் இந்த இதெல்லாம் பண்றது. அது நீங்க பண்ணுவதனால உங்க குழந்தைகளுக்கு இது தெரியும். தெரிஞ்சதுனாக்கா அவங்க உங்களுக்கு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம எல்லாருமே ஒரு நாள் சாக போறோம் இல்லையா? ஓகே, அப்ப நம்ம அப்பா அம்மாக்களோட ஆத்மாக்கள் என்னெல்லாம் இப்ப பாடுபட்டு இருக்காங்களோ அதுதான் நம்ம பட போறோம். அப்ப வந்து நம்ம குழந்தைங்க இதை பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட நீங்க பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். ஓகே, இதை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த விதத்துலயுமே எக்ஸ்கியூஸ் கிடையாது ஏன் சிரார்த்தம் பண்ணலங்கிறது. ஓகே, ஏன்னா சிரார்த்தம் திதி தெரியலன்னா பண்ணலாம், எப்படிப்பட்ட கண்டிஷன்லயும் பண்ணலாம். இப்ப ஒரே ஒரு கொஸ்டின் நான் இதுல முன்னாடி வீடியோலயும் ஆன்சர் பண்ணிருக்கேன். என்னன்னாக்க, என்னால வந்து பைசாவே இல்லை, அது உண்மையா இருந்தா ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு அப்பா அம்மாவை நினைச்சு காலில் விழுந்து பிரார்த்தனை பண்ணுங்க. ஓகே, ஆனா இந்த சுயம்பாக்க இது வந்து நீங்க உங்களால பண்ண முடியும், நீங்க பண்ணலாம். ஓகே, வேற ஏதாவது கேள்வி இருந்தா கண்டிப்பா தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பித்ருக்களின் தேவர்களின் ஆசீர்வாதம் கிடைத்திருக்கட்டும் என்று எல்லாம் வல்ல அந்த நாராயணனை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.